அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கியாம நாடின் அடையாளங்களில் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். இது பாகம் பதினாறு. பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் சாப்பிடுவார்கள், அதுவும் கியாம நாடின் அடையாளம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்று அகமது என்ற நூலில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினோராவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. ஆக பேச்சை பிரச்சாரம் இருக்கு இல்லையா, இந்த இஸ்லாம் என்ற பெயரில் பிரச்சாரர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அதற்கென்று பல கோலங்களை வகுத்து கொண்டு தங்களை வேறுபடுத்தி கொண்டு பிழைப்புக்காக, தின்பதற்காக, வயிறை நெருப்பதற்காக அநியாயமாக உண்கிறார்கள். அப்படிப்பட்ட செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள்.